oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். சோளிங்கரில் எஸ்ஐஆர் பணி மேற்கொண்ட தேர்தல் துணை வட்டாட்சியர் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பு. தீவிர மன உளைச்சல் மற்றும் பணி சுமையின் காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக வருவாய்த்துறையினர் இடையே குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழகத்தில் எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் எஸ்ஐஆர் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் சோளிங்கர் தேர்தல் பிரிவு அலுவலராக பணிபுரிந்து வரும் பிள்ளையார் என்பவர் எஸ்ஐஆர் பணி மேற்கொண்டு வரும் போது திடீரென மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. அவரை மீட்ட சக பணியாளர்கள் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவமானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எஸ்ஐஆர் பணிகள் மேற்கொள்ள காலக்கெடு கொடுத்துள்ளதாகவும், இதனால் வழக்கமான பணிகளை மேற்கொள்ள முடியாமலும் தற்போது வழங்கப்பட்டுள்ள எஸ்ஐஆர் பணிகளை தொடர முடியாமலும் மன அழுத்தம் மற்றும் பணி சுமை ஏற்பட்டுள்ளதாக தற்போது அரசு துறை பணியாளர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.